அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ் தினம் ஒரு தகவலை நம்ம நிறைய தகவல் பார்த்துட்ருக்கோம். அது ஒரு ஃப்ளோவில் வந்துடுச்சு. உங்களை நேராக இரண்டு ஆப்ரேஷன் கூப்பிட்டு போகிறேன். ஒன்று த ரைசிங் லயன், இன்னொரு பக்கம் the true promise 3. இந்த இரண்டு ஆப்ரேஷன் நிகழ்த்தப்பட்ட இடம் ஒன்று இஸ்ரேல், இன்னொன்று தெஹரன். குறிப்பாக இஸ்ரேல்னா டெல்லவியூ சுற்றி பெரிய தாக்குதல். அதனால் உங்களை இரண்டு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன். இரண்டு இடத்துலையும் அங்கே பக்கத்தில் இருந்து நீங்கள் இந்த தாக்குதலை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கான பதிவுகள் இருக்கிறது, ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது. இஸ்ரேல் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க, ஈரான் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க. நேற்று இரவு இரண்டு நாடுகளுக்கும் முக்கிய இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் வந்து நேற்று ஒரே ஒரு தாக்குதல் தான் இருக்குன்னு நினச்சிருந்தாங்க. பட் இன்று இஸ்ரேல் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் டெல்லவியூவில் ஒரு 10 இடங்களில் மிக முக்கியமான ரிசர்ச் சென்டர், அவங்க விமான நிலையங்கள், அது மாதிரி மிக முக்கியமான இடங்கள் அடுத்தடுத்து தாக்கப்பட்டிருக்கிறது. நேற்று ஒன்று தான் நுழைஞ்சதுன்னாங்க, இன்றைக்கி நிறைய நுழைந்திருக்கிறது. அந்த பக்கம் ஈரான் தரப்புலையும் பார்த்தோம்னா அவங்களுடைய முக்கியமான ஆயில் ரிஃபைனரி எல்லாம் பற்றி எரிஞ்சிட்ருக்கு. தெஹரனிலும் சரி, தெஹரனுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியும் சரி. அதனால் அடுத்தடுத்த முடிவுகள் என்ன, அங்கே நடந்த சம்பவங்கள் என்ன, நேராக நம்ம எங்கே போகிறப்ப இஸ்ரேலுக்கு தான் நம்ம போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஈரானுடைய ட்ரூ ப்ராமிஸ் 3 பார்த்துடலாம். ஏன்னா தாக்குதல்கள் அந்த அளவுக்கு தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருந்தது. இந்த ட்ரூ ப்ராமிஸ் 3 போது ஈரான் தரப்பில், ஈரானுடைய மினிஸ்டர் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இனி எங்களுடைய விஸ்வரூபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க, மிகப்பெரிய அளவுக்கான விஸ்வரூபத்தை பார்க்க போகிறீங்கன்றீங்க. அதுக்கான பதிவுகள் பாருங்கள் சைடில். எந்த அளவுக்கான ட்ரோன் வந்து நேற்று நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை வந்து ஏவி இருக்காங்க ஈரான் தரப்பிலிருந்து. முத நாளை விட இரண்டாவது நாள் மிகப்பெரிய அளவுக்கான ட்ரோன்களை வந்து ஏவி இருக்காங்க. அதில் ஈரான் கொடுத்த இன்னொரு தகவல் என்னென்னா, நேற்று ஒரு சில வீடியோ பதிவுலாம் போட்டுட்டு எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தெல்லாம் அழிச்ச மாதிரியும் தெஹரனை முழுமையாக நீங்கள் பிடிச்ச மாதிரியும் பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தீங்க. அதுவும் குறிப்பாக நெதன்யாகு அவர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு தகவல் சொல்லட்டுமா, இந்த மாதிரி பேப்பர் போர்டு, அதாவது நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்ச பேப்பர் போர்டு அங்கங்கே நிறைய இருக்குது, முடிஞ்சால் அதையும் கொஞ்சம் விட்டு வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி டாய்ஸையும் கொஞ்சம் அழிச்சிருங்கன்றாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் நடத்திய தாக்குதலில் ஒரு 20-30% உண்மையாக இருந்தாலும் மீதி இருக்கக்கூடிய 60% 70%லாம் நாங்களாக உருவாக்கப்பட்ட ஒரு பேப்பர் டாய். அந்த பேப்பர் டாயை போய் நீங்கள் நடத்திருக்கீங்களே, அது உங்கள் பாடு அப்படின்ற மாதிரி ஈரான் தரப்பில் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இன்னொரு விஷயம் கூட நம்ம பார்க்க முடியுது. நேற்று இஸ்ரேல் தரப்பில் மற்றொரு பதிவு கூட போட்டிருந்தாங்க. அவங்களுடைய அதாவது பங்கர்ஸுக்கு அடியில் ஆயுதங்கள் ஸ்டோரேஜ் வச்சுருந்தாங்க, அது பங்கர்ஸ் பாம்பு மூலியமாக அழிச்சிட்டோன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இதே மாதிரி தான் எங்கள் காசாவுக்குள்ளாரே நம்ம நிறைய நிகழ்வுகள் பார்க்க முடிஞ்சது. என்னென்னா, அவங்களோட டனல்லாம் அடிச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம்னு ரொம்ப நாளாக சொல்ல முடியுது. பட் இன்னும் நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது இல்லையா, அதை வைத்து தான் நான் சொல்கிறேன் நான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தும் போது லெபனானில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே பிடில் வாசிக்கிறாங்க, மியூசிக் வாசிச்சுட்டு ஒரு பக்கம் வந்து வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க. இன்னும் ஒரு பக்கம் இந்த பக்கம் ஜோர்டனில் என்ன பண்ணுறாங்க, நக்கல் அடிச்சிட்டு இருக்காங்க. பெரிய ஒரு பாத்திரத்தை எடுத்து கமுத்து வச்சுக்கிற மாதிரி இஸ்ரேல் தயாராக இருந்துக்கோங்கன்ற மாதிரியும், இன்னும் ஒரு சில பதிவுகள் அங்கே பாலஸ்தீனத்துக்குள்ள காசாவுக்குள்ள ஒரு சில டென்ட்டெல்லாம் டிவிலாம் இருக்குல்ல, அந்த நியூஸ் சேனலை பார்த்துட்டு அவங்க ஒரே கொண்டாட்டத்தில் இருந்தாங்க. ஈரான் வந்து இந்த ஒரு தாக்குதல், அதாவது இதெல்லாம் அனுப்பும் போதே, இதை நான் சொல்கிறது எல்லாமே அனுப்பி அந்த தாக்கல் நிகழ்த்தும் போதே ஈரானில் வந்து எலே கொண்டாடுங்களே, பட்டாசு எடுத்து வெடிங்களே, இனி வந்து ஜியோனிஸ் ரீஜன் வந்து முடைக்க போகிறோம் இல்லைன்ற மாதிரி அவங்க பெரிய அளவுக்கான ஒரு கொண்டாட்டங்கள் இருந்தாங்க. ஈரான் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது நாங்கள் கொடுத்த உங்களுக்கு ஒரு சாம்பிள், இன்னும் இதை விட மோசமான விளைவுகள் ஏற்படும், மிக பயங்கரமான அடி இருக்கும், நீங்கள் அடிப்பதை நிறுத்தினால் மட்டுமே உங்களுக்கு உயிர் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும் என்று ஈரான் இறுதி கட்ட எச்சரிக்கை. பெசஸ்கியன் அவர்களும் அதான் சொல்லியிருக்காங்க, எங்களுடைய அடி ஒவ்வொன்றும் வந்து இடி மாதிரி இருக்கும், ஒவ்வொரு அடி இடி தான், இனி நீங்கள் வாழ முடியுமான்ற அளவுக்கு யோசனை பண்ணிக்கோங்கன்ற மாதிரி. ஆனால் இறுதி எச்சரிக்கைகள் அந்த பக்கம் அந்த ட்ரோனை அனுப்பிட்டு இப்போ ட்ரோனுக்கு பின்னாடி அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அது அதை விட இன்னும் புஷ் பண்ணுற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கான மிரட்டல்களையும் அந்த அளவுக்கான ஆக்ரோஷத்தையும் பார்க்க முடிஞ்சது ஈரான் தரப்புல. ஏன்னா அந்த அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சரி, இவ்வளோ ரணகலப்பு, இவ்வளோ ரணகலம், பெரிய தாக்குதல்கள், தொடர்ந்து ட்ரோன் வருது, அங்கங்கே அட்டாக் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த ரெட் சைரன் ஒலிக்கும் போது ஒரு ஆள் பாருங்க என்ன காஸ்டியூமில் வந்து சர்வசாதாரணமாக, இது வந்து டெல்லவியூ நடந்தது. இந்த வீடியோ பதிவு மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் இன்று மாலை இல்லை நாளையோ நாளை மறுநாளோ, ஏன்னா அவ்வளோ, அதாவது ஒரு சில டைலாக்லாம் சொல்லுவாங்கள்ல, நாங்கள்லாம் சுனாமியில் ஸ்விம்மிங் பண்ணுறவங்கன்னு சொல்லுவாங்கல்ல, புயல் காற்றுலேயே பொறி சாப்பிட்றவங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள்லாம் நெருப்புலேயே வந்து பருப்பு மாதிரி இருப்போம்னுவாங்கல்ல, அந்த மாதிரி நபர்களை இவர் அசால்ட்டாக இவர் டெல்லவியூவில், ஓ இங்கே என்ன பண்ணுற, அங்கே பாரியா தாக்குதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, நீ பாட்டு என்னமோ தம் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. அப்படியா, சரி ஓகே போகிறேன், ஓகே ஓகே அப்படின்ட்டு கிளம்பியிருக்கிறார். எந்த ஒரு பதிவாக இருந்தாலும் சரி, இந்த பதிவு பார்த்தவொடனே என்னையே அறியாமல் ரைட் இந்த மாதிரி நபர்களும் இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்ட்டு தெரிஞ்சது. இஸ்ரேல் வந்து முன்கூட்டியே அந்த பங்கர்ஸ் அந்த கீழே இருக்கு இல்லையா, அண்டர் கிரவுண்ட் இருக்கு இல்லையா, அண்டர் கிரவுண்டில் மருத்துவமனைகள் மீதி எல்லாமே தயார் நிலையில் வைத்திருந்தாங்க. பெரும்பாலான மக்களை வந்து வெளியே வர வச்சுருந்தாங்க. உங்களுக்கு இந்த பதிவு முடிச்சதுக்கப்புறம் சேதாரங்கள் உங்களுக்கு நான் காட்ட ஆரம்பிக்கிறேன். இந்த சேதாரங்கள் வந்து ஈரான் தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் இலக்குகள் வைக்கப்பட்ட பகுதி எய்ஃபா போர்ட்டு, அது வந்து மிகப்பெரிய ஆயில் ரிஃபைனரி இருக்கக்கூடிய பகுதி, பென்குரியன் விமான நிலையங்கள், Ashkelon gas terminal, Fordo Robin power station, அப்புறம் மீதி இன்னொரு முக்கியமான பகுதி. இந்த பகுதியெல்லாம் நாங்கள் இலக்குகள் வைத்தோன்றாங்க. இது வந்து நேற்று பதிவு, எனக்கு இன்னும் கிடைக்கல, உங்களுக்கு இன்னைக்கு இரவுக்குள்ள நான் சொல்லிடுறேன் நான். இது நேற்றைய அட்டாக்குங்க, இது என்னன்னு நினச்சிடாதீங்க. டெல் அவிவ் அட்டாக் வச்சுருக்காங்க. டெல்லவியூவில் மட்டும் 8 நகரங்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கிறது. எய்ஃபானா மேலே பாருங்கள், மேலே அங்கே இருக்கக்கூடிய கேஸ் டெர்மினல் முழுமையாக இருக்குது. இது இன்றைக்கி இல்லை, நேற்று, இன்றைக்கி இதை விட இன்னும் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன் நான். கீழே லாஸ்ட்டில் பாருங்கள், ஆஸ்கலான் இருக்குல்ல, அங்கே ஆஸ்தூத் பகுதி. இந்த பகுதி எல்லாமே பெரிய இலக்குகள் வைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த தாக்குதலை இடைமறித்து அழிப்பதற்காக அமெரிக்கா பெரிய அளவுக்கு முயற்சிகள் செஞ்சாங்க, முடியல. ஒரு 7லிருந்து 8 கட்டிடங்கள் அழிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அங்கே ஃபாக்ஸ் நியூஸ் சேனலும் அதான் உறுதி பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய செய்தி சேனலும் அதான் உறுதி பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலுக்கு பெரிய இழப்பு என்னன்னா விஸ்மான் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ். இந்த விஸ்மான் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் வந்து மிக முக்கியமான பகுதி. என்ன சைஸ்ன்னு வருது, சயின்ஸ் வந்து மிக முக்கியமான பகுதி சென்ட்ரல் இஸ்ரேலில் இருக்குது. இது வந்து பெரிய ஒரு டேமேஜ், மீண்டும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு இருக்காங்க. கட்டிடங்கள், உயர்ந்த கட்டிடங்கள் அது ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இன்ன வரைக்கும் ஒரு 4 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க, 60 பேர் பக்கம் காயமடைந்திருப்பதாக சொல்கிறாங்க. இன்னும் அதிகமான இறப்புகள் வரலான்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல இஸ்ரேல் பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்னு சொல்வதற்கான குறைகளையோ இல்லை குற்றச்சாட்டுகளையோ வைப்பதற்கு தார்மீக உரிமை இல்லை இஸ்ரேலுக்கு. ஏன்னா இஸ்ரேல் அங்கே பொதுமக்களையும் அடிச்சிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய அடுத்தடுத்து IRGCயோட கமாண்டரையும் அடிச்சிருக்காங்க. அப்படின்னும் போது இஸ்ரேல் எந்தவித குற்றச்சாட்டும் இந்த பொது பப்ளிக், அதாவது ஐநாவிலேயோ வேறு எங்கேயுமே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. அவங்க யார்கிட்ட போய் சொல்லணும்னா அமெரிக்காட்ட மட்டும்தான் அவங்க சொல்லி ஆதரவு ஏற்றுக்க முடியும் இப்போது நிலைமைக்கு இஸ்ரேல். ஏன்னா அவங்க அடிக்கிற எல்லா அடியும் இனிமேட்டு அவங்களுக்கு எங்களுக்கு எல்லைகள் நோ பவுண்ட்ரி, இனி வந்து இஸ்ரேலுக்குள் அடிப்பதற்கு நோ பவுண்ட்ரி அப்படின்ற ஒரு லிமிட்டை வந்து ஈரான் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதுக்கான வழிமுறையை நீங்கள் எங்களுக்கு கொடுத்துட்டீங்க, இனி நாங்கள் நிச்சயம் இப்படி தான் அடிப்போன்ற மாதிரி தான் ஈரான் தரப்பில் சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ நீ காலையில் கூடங்க ஒரு சம்பவம் வருது. சரி, நான் தேவையில்லாம நம்ம நெகட்டிவாக இந்த இடத்துல சொல்லக்கூடாது, அது கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லணுன்றதுக்காக நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். ஈரான் வருது பாருங்கள், அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, இப்போ இஸ்ரேல் கேட்குறாங்க கொஞ்சம் இணைந்து, ரெண்டு பேரும் இணைந்து இன்னும் ஒரு மூன்று அணு நிலைகள் மீது தான் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அங்கே செறிவூட்டப்பட்ட அணு நிலைகள் அங்கே மற்ற பகுதி தான், இன்னும் மீதி மெயின் இடத்துல வந்து இன்னும் இஸ்ரேல் அடிக்கலை. அதுக்கு தான் ஈரான் பாருங்க, அமெரிக்கா கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா இப்போதைக்கு இல்லை இல்லைன்றாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயே முடிவு எடுப்பதற்கு இன்னும் பெரிய தயக்கம் இருக்கிறது. வேணா உங்களுக்கு இடைமறித்து தாக்கல் நடத்துகிறோம், ஆனால் களத்தில் நான் உங்களுக்காக இறங்கலை, தாக்குதல்ல அப்படின்ற செய்தியை வந்து இப்போ கேட்க முடியுது. இப்போ தான் ஏதோ NBC போன்ற செய்திகள்லாம் இல்லை இல்லை வெள்ளை மாளிகை அவசரமாக கூட்டத்தை கூட்டியிருக்காங்கன்றாங்க. பட் அமெரிக்கா உள்ளே ஓடி வந்தால் அடுத்தது சீனா ஓடி வருவாங்களா அப்படின்னா சீனா வாங்கி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான் அவங்கள முழுமையாக தற்காத்து கொள்வதற்காக அவங்க எடுக்கப்படுகிற நடவடிக்கையில் நாங்கள் முழுமையாக அவங்க பக்கம் நிற்கிறோம். ஏன்னா இஸ்ரேல் வந்து வரம்பு மீறி அங்கே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளை அடுத்தடுத்து கொள்வது ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னாங்க. இன்னைக்கு இந்த ஒரு பதிவும் பார்க்க முடிஞ்சது. சீனானுடைய கார்கோ விமானம் அங்கே சேம் CLX 9735 இது அங்கே ஈரானுக்கு வந்து ஆயுதங்களை கொடுக்க முடிஞ்சது, பார்க்க முடிஞ்சது. ஸோ IRGCயோட ப்ரெஸ் ரிலீஸ் வந்து ஆல்மோஸ்ட் நாங்கள் இன்றைய இரவு பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணிட்டோம். இந்த சக்ஸஸ் தொடரும். இன்னுமே நாங்கள் சொல்கிறோம், இது எல்லாமே ஒரு சாம்பிள் தான். இன்றைக்கி நடத்தினது கூட சாம்பிள் தான். இந்த மரண பயம் இன்னும் உங்களை தொற்றிக்கொள்ளட்டும், இனியும் நீங்கள் நிம்மதியாக உறங்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை ஈரான் தரப்பிலிருந்து விடப்பட்டிருக்கிறது. அப்படியே இந்த பக்கம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஈரான் தாக்குதல் எடுக்கிறதுக்கு முன்பே கரெக்டாக நைட்டு 1 மணிக்கு இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே ஈரானில் இருக்கக்கூடிய 3 முக்கியமான ரிஃபைனரி, அதாவது தெஹ்ரானில் இருக்கக்கூடிய ஆயில் ரிஃபைனரி மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அந்த 3 ரிஃபைனரியும் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கிற பதிவுகள் தான் இது. 1 மணிக்கும் சரி அதற்கு முன்பு நிகழ்த்தியிருந்தாங்க. அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா நான் நைட்டு 10:15 மணிக்கு உங்ககிட்ட சொன்னேன். வீடியோ வெளியிடும் போது உங்கள்கிட்ட ரீச் ஆனது 11 மணி. ஏன்னா அது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு சில பிரச்சனை ஆயிடுச்சு. எடிட்லாம் பண்ணிட்டேன், பட் ஒரு சில வீடியோலாம் எடுக்க சொல்லிட்டாங்க. கொஞ்சம் மெசேஜ் மாதிரி வந்தது. அதெல்லாம் எடுத்து மறுபடியும் எடிட் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துறதுக்குள்ளே எனக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு. பேசாமல் நான் லைவே போட்டிருக்கலாம்னு நினச்சேன் நான். அதனால தான் இன்றைக்கி நைட் நான் லைவ் வரேன், காலையில் வீடியோவாக வெளியிடுறேன் நான். இந்த பதிவு பாருங்கள். இந்த வரைபடத்தில் மிக முக்கியமான வான் தடுப்பு சாதனங்களை நாங்கள் அழிச்சோன்னு சொன்னாங்க. ஸோ ஒன்று வந்து இந்த பக்கம் சிரியாவை இன்னும் கொஞ்சம் தள்ளி இருந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் கீழே இருந்தும் நிகழ்த்துறாங்க, ஈராக்கில் இருந்தும். நேற்று இலக்குகள் எல்லாமே அவங்க வான் தடுப்பு சாதனங்களை தான் குறி வைத்திருக்காங்க. டேப்ரிக்ஸ்லும் சரி, மேலேயும் சரி, அதே மாதிரி கீழேயும் சரி. இது எல்லாமே வான் தடுப்பு சாதனங்கள் இலக்குகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அது சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் ஈரான் தரப்பில் இல்லை இல்லை, இதெல்லாம் எங்களுடைய பேப்பர் டாயை தான் நீங்கள் தாக்கல் நிகழ்த்துனீங்க அப்படின்றாங்க. இப்போ இந்த தாக்குதலில் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, IAEA வந்து ஒரு தகவலை கொடுக்குறாங்க. மறுபடியும் இந்த ஒரு வீடியோ பதிவு பாருங்கள். இஸ்ஃபகானில் இருக்கக்கூடிய என்ரிச் ஃபெசிலிட்டிஸ் வந்து பெருசாலாம் சேதாரம் ஆகலை, கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. மேலே சேதாரம் இருக்குது, உள்ள அணுக்கதிரெல்லாம் பெருசாக வரல அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பதிவு கொடுக்குறாங்க. அப்படின்னா என்ன சொல்ல வராங்க இந்த உலகத்துக்குன்னா, இஸ்ரேல் நீங்கள் இன்னும் அடிக்கணும், சரியா இன்னும் அங்கே ரீச் ஆகலை, அவங்க இன்னும் இழப்புகள் வரலன்றதை இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறாங்க ஐஏஏ. ஐஏஏ வந்து பாருங்க, நீங்கள் நிஜமாவே நீங்கள் இந்த அளவுக்கு பலே ஆளுங்களா இருக்கீங்களேன்றது இன்றைக்கி தான் உணர்ந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து ரஷ்யா உணர்வாங்க. ரஷ்யா என்ன உணர்வாங்கன்னா, ஜாப்ரோசிஷியா அணு உலை வந்து ரஷ்யா கட்டுப்பாட்டில் இருக்கு, அதை வந்து நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அடிக்கடி ஒரு 3 டைம் போனாங்க. அங்கே போயிட்டு அங்கே இராணுவம்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, உக்ரைன் வந்து தாக்கல் நிகழ்த்தினாங்க. அதுக்கப்புறம் இந்த ஐஏஏ டீமை உள்ளே விடலை. ரஷ்யா வந்து கடந்த ஒரு 6 மாசமாக உள்ளே விடலை, உங்களுடைய குசும்பு வேலை எங்களுக்கு தெரியும்ட்டு. ஆனால் ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே விட்டதுனால பாருங்க இன்னுமே தகவல் கொடுக்குறாங்க. அது வீடியோ பதிவாக வெளியிட்டு இந்தந்த பகுதி தான் சேதாரமாயிருக்கு, இன்னும் ரேடியேஷன்லாம் வெளியே வர அளவுக்குலாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் அடிங்கன்ற மாதிரி அதை சொல்லாமல் சொல்ல வராங்கன்றதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இந்த இழப்புகள், அதாவது ஈரான் மீது நடத்தப்படுகிற தாக்குதலில் அடுத்தடுத்து அவங்களோட மெயின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் நடத்துகிறாங்க இல்லையா, இது எல்லாமே இஸ்ரேலுக்கு பின்புலமாக எத்தனை நாள் வேவு பார்த்துருக்காங்கன்ற தகவலையும் உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். நான் மே 23ஆம் தேதியிலிருந்து மே 30ஆம் தேதி வரைக்குமே அங்கே யூஎஸ்னுடைய ஏர்ஃபோர்ஸாக இருக்கட்டும், இல்லை அடுத்து நேட்டோனுடைய ஏர்ஃபோர்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே மிக பயங்கரமாக மிக தீவிரமாக இந்த ஓமனில் இருக்கக்கூடிய மஸ்கட்ல இருந்து தேடி தேடி உளவு தகவல்களை எடுத்து எல்லாத்தையும் செக்யூராக எடுத்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அந்த வேலையை ஈடு பண்ணியிருக்காங்க. அமெரிக்கானா இப்போ உள்ளே வரல அப்படின்னாலும் பெரும்பாலான தகவல்களை இஸ்ரேலுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலுமே மொசாத் மூலியமா பெரிய அளவுக்கு சேகரித்திருக்காங்க. அதனால தான் திடீர்னு இந்த அடி. அது இல்லாமல் ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் தான் அவங்க தாக்கல் நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டாங்க. ஏன்னா ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுக்குள்ளாரையே அடிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம கெஸ் பண்ணியிருந்தோம்ல, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தாங்காது, அதுக்குள்ளே அடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, சமிக்கைகள் தெரிகிறது, ஒரு சில மறுவைத்த நபர்கள் சொன்னாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி தான் நடந்து போச்சாங்க. ஆனால் ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, நேற்று இரவு சொன்ன மாதிரி தான் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் பகுதி இருக்கு இல்லையா, இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் இனி நாங்கள் தடுக்கலாமான்ற முடிவு ஒன்றும் முழுசாக அனௌன்ஸ் பண்ணலை, இனி தடுக்கலாமான்ற முடிவுக்கு வரண்டாங்க. சப்போஸ் அப்படி ஒரு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இனி உலகத்துக்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்து. ஏன்னா ஏற்கனவே செங்கடல் பகுதியில் பெரிய அளவுக்கான எந்த கார்கோ ஷிப்பும் போகலை, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் வழியாக தான் போயிட்டுருக்கு. இதுவுமே ஈரான் தடுத்தாங்கன்னா ஒட்டுமொத்த ஆப்பிரிக்கா தேசத்தையும் சுற்றிட்டு போகிறதுக்கு 14லேருந்து 15 நாள் ஆகும். இப்போ ஏற்கனவே குரூட் ஆயிலோட விலையேற்றம் பெரிய அளவுக்கு 69 இருந்தது, இன்றைக்கி 76 77க்கு போயிடுச்சு. இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் சண்டே வேறு பிரச்சனைலாம், நாளைக்கு திங்கட்கிழமை இருந்து 90 100 போயிடுச்சு அப்படின்னா இன்றைக்கி ஜெலன்ஸ்கி வந்து கண்ணீர் வடிச்சிட்டாரு. எந்த ஒரு காரணத்திற்காக அமெரிக்கா பெரிய அளவுக்கு முயற்சிகள் எடுத்து குரூட் ஆயில் விலை குறைத்து ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை வீழ்த்தும் திட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தோல்வி இஸ்ரேல் ஈரான் யுத்தம். காரணம் என்னவென்றால் விலையேற்றம். விலையேற்றம் மட்டும் இல்லை, டிமாண்டு.
இப்போ க்ரூட் ஆயிலோட டிமாண்ட் அதிகமாயிரும். ஏன்னா கொண்டு போய் அந்தந்த பகுதியில் சேர்த்துறது, ரீச் பண்ணுறது பெரிய ரிஸ்க் ஆகிடும். யாருக்கு? ஐரோப்பா நாடுகளுக்கு. ஏன்னா இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் இருக்கு இல்லையா, இங்கேருந்து தான் இவங்க சவுதிக்கிட்டேயோ குவைத்துக்கிட்டேயோ மற்றதுக்கிட்டேயோ வந்து ஓமன் இந்த சைட்லேருந்து இறக்குமதி பண்ணாங்க. இப்போ இதையும் முடிச்சிட்டாங்க, செங்கடல்லையும் முடிச்சிட்டாங்க. அங்கிருந்து சுற்றி போய் கொண்டு போய் சேர்த்துறதுக்குள்ளார ஏற்கனவே விலையேற்றத்தால் பாதிக்கப்படுகிற ஐரோப்பாவுக்கு இந்த யுத்தம் வந்து எங்கேயோ வேற யாருக்கோ பாதிப்பு இல்லைனாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இங்கே யூகே என்ன பண்ணுறாங்க, இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் பகுதியில் அதனால் தனது கப்பலை கொண்டு செல்வதற்காக அவங்களுடைய டெஸ்ட்ராயர் கப்பலை கொண்டு வராங்க. அப்போ ஈரான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, hello mic testing over over, இந்த ஏரியா பக்கம் வந்தீங்க அப்படின்னா அடித்து முடிச்சிடுவோம், உங்களுக்கு ரொம்ப கொலகானில் இருக்கேன், இந்த ஏரியா பக்கம் நெருங்கிறாதீங்க அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. அடிச்சோன்னா காலி ஆகிடுவீங்க, அவ்வளோ டென்ஷனாக இருக்கும். நாங்கள் நீங்கள் வந்து என்ன எங்கள் ரீஜனல் யுத்தத்தை தடுக்கிறதுக்காக நீங்கள் வர ஒன்றும் தேவையில்லை, நாங்கள் பார்த்துக்குறோம், கிளம்புங்க அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க. டெஸ்ட்ராயர் கப்பல் அதனால் அந்த ஏரியா பக்கம் நுழையாமல் பின்னோக்கி தான் போயிருக்கு. அதையும் மீறி உள்ளே வந்தீங்கன்னா அவ்வளோ டென்ஷனாக இருக்குன்றாங்க ஈரான் தரப்பில். ஸோ அதனால் கொஞ்சம் யூகே டெஸ்ட்ராயர் கப்பல் வந்து அந்த பக்கம் வந்து தள்ளி போயிருக்குன்றதை நம்மளால் உறுதி செய்ய முடியுது. ஜெர்மனியினுடைய போர் விமானங்கள் இருக்கு இல்லையா, அது நேற்றைய இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு உதவி செய்ததாக தற்போது இருக்கக்கூடிய தகவல் கிடைத்திருக்கிறது. பிரான்ஸ் மட்டும் உதவி செய்யலை. இந்த ரணகலத்திலேயே மனுஷன் வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிற ஒரு ஆள் யாருன்னா அது பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் தான். ஏன்னா நேற்று பெசஸ்கியன் அவர்கள்கிட்ட பேசினாரு. பேசிட்டு அந்த தகவலை எக்ஸ்தலத்திலையும் வெளியிடுறாரு. என்னன்னா, எங்கள் ஆளுங்களை தேவையில்லாமல் ஒரு 7-8 வருஷமாக உழவு வேலை பார்த்தாங்க, நீங்கள் கைது பண்ணி வச்சுருக்கீங்க, அவங்கள கொஞ்சம் விடுதலை பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு சார்பாக பேசுறதுக்கும் உங்கள் சார்பாக நிற்பதற்கும் இந்த பூ உலகில் அமைதி கொண்டு வந்ததற்கும் பிரான்ஸ் என்றைக்குமே உறுதுணையாக இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் குட் பாய்ஸாக இருந்து அவங்கள கொஞ்சம் வெளியிட்டுருங்க அப்படின்னு கேட்குறாங்க இப்போ ஈரான்கிட்ட. பாருங்களேன், இந்த ஒரு அதாவது என்னங்க எப்படி தாக்கல் நடத்துதே, எப்படி இழப்புகள் வருதே அப்படின்னு ஒரு பக்கம் போனால் கூட இதை சொல்கிறார். ஆனால் எது எப்படி அவங்க எனக்கு வந்து ஈரானுடைய அதிபர் பெசஸ்கியன் இருக்கிறார்ல, அவர் வந்து மற்றவங்க மாதிரி இல்லாமல் சாஃப்ட் நேச்சர். அவர் வந்து இந்த யுத்தத்தை வந்து ஃபஸ்ட்டுருந்தே அவாய்ட் பண்ணல, பேச்சுவார்த்தை போகலான்ற மாதிரி பெரிய அளவுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்தாரு. ஆனால் அது மற்ற கூட இருந்தவங்களாம் அக்செப்ட் பண்ணல, அவர் கொஞ்சம் டம்மியாக உட்கார வச்சுட்டாங்க. அவர் பயிற்சி கேட்டிருந்தா கூட ஒரு பக்கம் இழப்புகள்லாம் தாண்டி நம்ம அணுவாயிரம் இருக்குது இல்லைன்றதாண்டி இன்னும் கொஞ்சம் பொருளாதாரத்தை வளர்த்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரியான நேரத்தில் ஈரான் எழுந்து வர நேரத்தில் இவ்வளோ இழப்புகள், இந்த இழப்புகளை மீண்டும் ஈடு கட்டுன்னா அது கொஞ்சம் வருஷம் ஆகிடும்.
அமெரிக்கா உள்ளே வருதோ வரலையோ, ஆனால் ஒரு 3-4 ரெசிஸ்டன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில அமெரிக்கானுடைய நிலைகள் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. மேபி அமெரிக்கா உள்ளே வர வைக்கிறதுக்கு இவங்களே யார் மொசாத் மூலிமா பிளான் பண்ணுறாங்களா, நான் இரண்டு ஆங்கிளில் பார்க்குறேன் நான். ஏன்னா அமெரிக்கா ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிறாங்க, அவங்கள உள்ளே வர வைக்கணும். லைக் நம்ம இது எப்படின்னா ஜெலன்ஸ்கி மாதிரி தான், நேட்டோ உள்ளே கொண்டு விட்டுட்டா நம்ம தப்பிச்சுக்கலான்னு பார்க்குறாங்கல்ல, அது மாதிரி தப்பிக்கிறதுக்காகன்னு சொல்ல முடியாது. இஸ்ரேல் இதெல்லாம் ப்ரீ பிளான்டாக இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் ஈரான் அமெரிக்காவோட உதவியை மேலும் தாக்குதலுக்கு எதிர்பார்க்குறாங்க. துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை நடத்தி யுத்த களத்துக்கு உள்ள நுழையலாமா இல்லை கண்டனத்தை மட்டும் தெரிவிச்சிடலாமான்னு உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. நேற்று ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவருக்கு இல்லை 50 நிமிஷமாக நான் ட்ரம்ப்பு கிட்ட பேசினேன், இந்த யுத்தத்தை உடனடியாக நிறுத்த சொல்லியிருக்கேன். இஸ்ரேல் வரம்பு மீறி இராணுவ வீரர்கள் மீதெல்லாம் தாக்கல் நடத்தியிருப்பது தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக பேச்சுவார்த்தை கொண்டு வந்து நிறுத்துங்க. இந்த ஜூன் 22ஆம் தேதிக்கு மேலே தான் ரொம்ப நல்ல நாளாக இருக்குது, அன்னைக்கு வந்து நான் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு இன்னொரு அதிர்ச்சியான தகவல், ஈரானில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் வேறு யாராவது இருந்தீங்கன்னா கிளம்பிடுங்க, கட்டின துண்டோடு கிளம்பிடுங்க, இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலை வரப்போகிறதுன்றாங்க. ஒருவேளை அணு உலைகள் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அணுகுண்டே போட்டுட்டு அவங்க அணுகுண்டு தான் வெடிச்சதுன்னு கதை நிறைய இனி வருவதற்கும் வாய்ப்புகள் தென்படுகிறது. அடித்தாங்கன்னா அவங்க என்ரிச் பண்ண வைத்த யுரேனியம் தான் அது வெடித்து சிதறி இருக்குது அப்படின்னு வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. அதனால தான் உடனடியாக நீ எந்த மூல முடுக்கில் இருந்தாலும் கட்டின துணியோடு கிளம்பிடுங்க, அது சால சிறந்தது. இனி ஈரானில் சேஃப்டி இல்லை என்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது அமெரிக்கா. இது வந்து 4வது லெவல் செக்யூரிட்டி வார்னிங் இல்லை, இறுதி கட்ட செக்யூரிட்டி வார்னிங், கடைசி வார்னிங்காக பார்க்குறாங்க. இஸ்ரேல் இன்ன வரைக்கும் அணு உலைகள் மீதோ இல்லை என்ரிச் பண்ண ஃபெசிலிட்டிஸ் மீதோ தாக்கல் நிகழ்த்தலை. ஒன்று இரண்டே இரண்டு பகுதி, ஒன்று வந்து இஸ்ஃபஹான் ஒன்றும், இன்னொரு ஒரு பகுதி டேப்ரிஸ், அப்புறம் இன்னொரு ஒரு பகுதி பேர் மறந்துருச்சு. இது மூன்று மட்டும்தான். இன்னும் ஒரு 8க்கு மேலே அப்படியே அப்படியே அமைதியாக வைத்திருக்காங்க. மேபி இருக்கலாமான்ற சந்தேகம் எனக்குள் இருக்கிறது. அங்கே ஒன்று போட்டுட்டு அங்கே தான் வெடிஞ்சது அப்படின்னு சொல்லுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. ஏன்னா அமெரிக்காவுடைய வார்னிங் எல்லாம் எனக்கு அப்படி தான் தோணுதுங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இஸ்ரேல் வந்து இந்தியாவுடைய வரைபடத்தை ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இணைக்காமல் போட்டிருந்தாங்க. அதையே நான் உங்ககிட்ட வெளியிட்டிருந்தேன் நான். அதுக்கு இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து தார்மீக மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நாங்கள் அந்த வரைபடத்தை வெளியிட்டதற்கு நான் மன்னிப்பு கேட்டிருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அருண் டி என்ற நண்பர் தொடர்ந்து எனக்கு இதில் மெயில் பண்ணியிருந்தார். இது மெயில் பண்ணி எனக்கு இன்ஸ்டிட் பண்ணியிருந்தார். அதையும் நான் இந்த இடத்துல நான் நினைவு கூற விரும்புகிறேன். அருண் டி அவர்களுக்கும் நன்றி. ஏன்னா அது மாதிரி வரைபடத்தை தப்பாக போட்டிருந்தீங்க, இஸ்ரேல் வந்து கரெக்டாக போட்டாங்கன்னு சொன்னீங்கன்றது எனக்கு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அங்கே ஈரான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுவரை 16 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. 16 பேர் மொசாத் லிங்க் உள்ள நபர்களாக இருக்குமோ என்ற சந்தேகம். அடுத்தடுத்த கைதுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவங்க இராணுவத்துக்குள்ளாரியம் ஃபில்டர் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது, தகவல் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இனியும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.